N G L Touch YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சில காரணங்களால் சில மாதங்களுக்கு பிறகு இப்போ தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Chicken வச்சு ஒரு சூப்பரான சிம்பிளான ரெசிபி பார்க்க போகிறோம். ஒரு two hundred to two fifty gram Chicken இல் நம்ம இந்த ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு ஏற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் Chicken அதிகமாகவோ குறைவாகவோ யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியண்ட்டை குறைச்சோ கூட்டியோ யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த டிஷ்ஷில் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கனாலும் ஓகே தான். ஆனால் சின்ன வெங்காயம் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கணும். ரெண்டு தக்காளி எடுத்துக்கணும். நான் வெங்காயம் உரிச்சிட்டு தக்காளியும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இனி அடுத்து ஒரு two hundred gram chicken marinate பண்ணி நான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி வாஷ் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். மேரினேட் பண்ணி வச்சுருந்த அந்த வீடியோ வந்து நான் எடுக்கலை. ஆனால் அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைப்படும் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் அவுட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒன் ஹவர் Chicken மேரினேட் பண்ணி வச்சுருந்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மசாலாஸ் எல்லாமே அந்த Chicken இல் ஊறி நல்லா சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் வெந்த பிறகு. இப்போது தக்காளி இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். எதையுமே ரொம்ப நறுக்க வேண்டாம். வெங்காயத்தையும் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றா ரெண்டாக தான் கட் பண்ணி வச்சுருப்பேன். பெரிய வெங்காயமாக இருந்தாலும் ஓரளவுக்கு பெருசு பெருசாகவே கட் பண்ணி போடுங்க. இப்போது சின்ன வெங்காயம், புதினா, தேவையான கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம். நாம் ஆல்ரெடி Chicken மேரினேட் பண்ணுறதுக்கே கரம் மசாலா எல்லாமே நம்ம போட்டுட்டோம். ஸோ அதனால் இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான அந்த கரம் மசாலா தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் காஞ்சதும் ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் மண் பாத்திரம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மண் பாத்திரத்தில் சமைக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், உடலுக்கும் ஆரோக்கியம் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றினதும் அது நல்லா காஞ்சதும் நாம் எடுத்து வச்சுருந்த ஆனியனை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா பொன்னிறமாகணும். ரெண்டு தடவை வதக்கின பிறகு ஒரு கால் கரண்டி அளவுக்கு உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா கிளாஸியாக வதங்கி வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டுட்டு ஒரு டூ டைம்ஸ் வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கரம் மசாலாவை அந்த ஆயிலில் போடலாம். அந்த onion plus garam masala smell ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த ஆனியன் ப்ளஸ் கரம் மசாலா வதங்கி வந்துட்டுருக்கும் போதே நாம் அந்த புதினா இலைகளை போட்டுறணும். பொதுவாக நம்ம இஞ்சி பூண்டு விழுது தான் போடுவோம். பட் நான் Chicken மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேயே நம்ம எல்லாமே போட்டுட்டோம். இது நம்ம ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். நம்ம Chicken இல் எல்லாம் போட்டிருக்கிறதுனால அந்த Chicken போடும்போதே ஃப்ளேவர் எல்லாமே இறங்கிரும்.
இப்போது ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இனி அடுத்து இனி நாம் எடுத்து வச்சுருந்த தக்காளியை அதில் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வெந்து வரும் இல்லையா, அந்த ஜூஸில் அந்த Chicken வேகும்போது தான் இந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது ஆனியனும் தக்காளியும் நல்லாவே வேகட்டும். நாம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா ஜூஸியாக வெந்து வரட்டும். இப்போது தக்காளியும் வெங்காயமும் நல்லாவே வெந்துருச்சு. இனி நாம் எடுத்து வச்சுருந்த சிக்கனை அப்படியே போட்டுடலாம். அதுலேயே கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது எல்லா மசாலாஸுமே இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிக்கனை போட்டு ஒரு ரெண்டு மூணு நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனை போட்டு ஒரு ரெண்டு தடவை பரட்டி விட்டுட்டு அடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் Chicken வச்சுருந்த பாத்திரத்தில் மசாலா அதிகமாக இருந்ததுனால அதுலேயே ஒரு கால் கப் தண்ணி ஆட் பண்ணி அதை சிக்கனில் ஆட் பண்ணிட்டேன். இப்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் இதை மூடி போட்டுறணும். அந்த Chicken ஆனியன் அண்ட் டொமேட்டோவிலேருந்து வர்ற அந்த ஜூஸில் நல்லா வெந்து நல்லா ஸ்மாஷ் ஆகி சாஃப்டாக அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து பார்த்தோன்னா நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு நல்லாவே வெந்து வந்திருக்கும். நம்ம எடுத்து வச்சுருந்த மீதம் புதினா இலைகளை மேலே தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த Chicken Gravy சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா, சாதம்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கீ ரைஸ்க்கு அல்டிமேட்டாக இருக்கும். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Support our channel. Thank you friends.